நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேளை தொடரின் இரண்டாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். மீட்டிங் ஹால் வந்த அபி அங்கிருந்த அனைவரையும் பார்த்து கொண்டிருந்தான். அவனின் பார்வை வட்டத்தில் சாதனா விழுந்தாள். ஒரு கணம் பார்வையை அவள் மேல் நிலைக்க விட்டவன் அவளின் அதே உணர்ச்சியற்ற பார்வையை பார்த்ததும் தன் பார்வையை மாற்றிக்கொண்டு அனைவரிடமும் பேசத் தொடங்கினான்.
வணக்கம், என் பேர் Abhimanyu Dhanasekaran, Abhi group of company M D. Company மாறிச்சுன்னா உங்கள் வேலை என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. அதுக்கு விளக்கம் தர்றதுக்கு தான் இப்போது இங்கே வந்தேன். நான் நாளையிலிருந்து இந்த கம்பெனியை சார்ஜ் எடுக்க போகிறேன். எக்ஸ்போர்ட் கம்பெனி சார்பாக ஒரு வெளிநாட்டு கம்பெனியோட அவர்கள் கேட்ட ஆர்டரை மூணு மாதத்தில் முடித்து தருவதாக ஒப்பந்தம் செய்திருக்கிறேன். அந்த வெளிநாட்டு ஒப்பந்தத்தை நான் இந்த நிறுவனத்திற்கு மாற்றப் போகிறேன். உங்களுக்கும் அதே மூன்று மாத காலம் தருகிறேன். அதற்குள் அவர்கள் கேட்ட ஆர்டரை எந்த குறையும் இல்லாமல் முடித்து கொடுத்தால் உங்கள் வேலை நிரந்தரமாக்கப்படும். வரும் லாபத்தில் அனைவருக்கும் பத்து சதவீதம் போனஸாக வழங்கப்படும். இல்லையென்றால் உங்கள் வேலையை பற்றி சொல்வதற்கு இல்லை. உங்களுக்கு வேறு ஏதாவது என்னிடம் கேட்க வேண்டும் என்றால் கேட்கலாம்.
என்று பேச்சை முடித்தான். அப்போது கூட்டத்தில் ஒருவன்,
சார், நாங்கள் நல்லா வேலை பார்த்து சொன்ன நேரத்தில் வேலையை முடிச்சு கொடுத்ததும் நீங்கள் எனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லி எங்களை வேலையை விட்டு அனுப்பிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது?
என்று கேட்டான்.
என்ன நண்பா, ஒரு நல்ல தொழிலாளிய எந்த முதலாளியாவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு புதுசாக ஒருத்தரை வேலைக்கு சேர்த்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எனக்கு டைம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்க?
என விளையாட்டாக கூறியவன் பின் முகத்தை கடுமையாக வைத்துக்கொண்டு அவரை கூர்மையாக பார்த்து கொண்டு
எனக்கு வார்த்தை தவறி பழக்கம் இல்லை
என்று சொல்லவும் அவர் அவனிடம் மன்னிப்பு கேட்டு, இந்த வேலையை நாங்கள் மூன்று மாதத்தில் நிச்சயமாக முடித்து கொடுப்போம் என்று கூற அனைவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தனர். பின்பு அனைவருக்கும் டீ, பிஸ்கட் என அனைத்தும் வழங்கப்பட்டது. அபிமன்யு தன்னை அறியாமல் மீண்டும் சாதனாவை பார்க்க அவள் வாட்சை பார்ப்பதும் பின்பு வெளியே பார்ப்பதுமாக இருந்தாள். உற்று பார்த்தால் மட்டுமே அவள் பதட்டத்தில் இருப்பது தெரியும். அதையும் அவன் கவனித்து
ஒருவேளை யாராவது காத்திருப்பாங்களோ
என்று நினைத்தான். அப்போது அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் நடந்தது நினைவிற்கு வந்ததால் முகம் இறுக நின்று கொண்டிருந்தவன் மனதில் அன்னை சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வர நிதானத்திற்கு வந்தான். அப்பொழுதுதான் மணி பார்க்க அவள் பதட்டத்திற்கான காரணம் விளங்கியது. அப்போது அவன் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. பின் தன் உதவியாளர் பிரபுவை அழைத்து ஏதோ கூறியவன் திரும்பவும் மேடை ஏறி
இன்று மிகவும் தாமதமாகிவிட்டதால் பெண்களுக்கு கார் வசதி செய்யப்பட்டுள்ளது. அலுவலகத்திற்கு பேருந்தில் வந்த பெண்கள் அதில் செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என்று கூறிக்கொண்டு சாதனாவை பார்க்க அவள் முகத்தில் இருந்த பதட்டம் குறைந்திருந்தது. அவனுக்கும் ஏனென்று தெரியாமல் நிம்மதி வந்தது. மது ஸ்கூட்டியில் வந்ததால் சாதனாவை முதலிலேயே அழைத்தாள். ஆனால் சாதனா தான் மறுத்துவிட்டாள். சாதனா இருக்கும் இடத்திற்கும் மது இருக்கும் இடத்திற்கும் தூரம் அதிகம்.
இதில் மது சாதனாவை அழைத்து சென்றால் மதுவிற்கு மிகவும் தாமதமாகிவிடும் என்று அவள் மறுத்து கொண்டிருக்க அபியின் அறிவிப்பு அவளுக்கு நிம்மதியை கொடுத்தது. மீட்டிங் முடிந்து அனைவரும் வெளியேற மது சாதனாவிடம், சாதனா பாத்தியா, அபி சார் ஒவ்வொன்றையும் யோசிச்சு செய்கிறாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் நாம் எத்தனை தடவை லேட்டாக போயிருக்கோம். அப்போல்லாம் நம்ம எம்டிக்கு இது மாதிரி தோணிச்சா? ஆனால் அபி சாரை பாரு, வந்த அன்னைக்கே பெண்களோட பாதுகாப்பு பற்றி யோசிச்சு கார் ஏற்பாடு செஞ்சிருக்காரு என்று சொன்னாள். அடி பாவி, நிர்வாகம் மாறி ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ள புது நிர்வாகத்திற்கு சாதகமாக பேசுகிற என்று கூறியவள், ஆனாலும் இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான், இது தொடர்ந்தா நல்லா இருக்கும் என்று கூற இதை அபியும் கேட்டுக்கொண்டிருந்தான். பின் இருவரும் பேசிக்கொண்டே வெளியே வந்தனர். அங்கே கார் தயாராக இருக்க மது ஸ்கூட்டியில் சென்றுவிட சாதனா அங்கு நின்று கொண்டிருந்த காரில் ஏறினாள். அதில் ஏற்கனவே மூன்று பெண்கள் இருக்க அனைவரையும் அவரவர் இல்லத்தில் இறக்கிவிடப்பட்டனர். தனது இல்லம் வந்த சாதனா தனக்காக வாசலில் காத்து கொண்டிருந்த மங்கையை பார்த்தாள். என்னம்மா, இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, வர நேரம் ஆகுன்னு சொல்லிட்டு தானே போனேன், பின்ன ஏன் வெளியில் நின்றுட்டு இருக்கீங்க என்று அவரை உள்ளே அழைத்து கொண்டு சென்றாள். ஏண்டி சொல்ல மாட்டே, வயசு பொண்ணு காலாகாலத்தில் வீட்டுக்கு வரலன்னா நெருப்பு மேலே நிற்கிற மாதிரிலாம் இருக்கு. நீ வர நேரத்துக்கு பஸ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆட்டோவில் வந்தாலும் பாதுகாப்பாக இருக்குமோ இருக்காதோன்னு பயந்தது எனக்கு தான் தெரியும் என மங்கை கூற முகம் கழுவி வந்த சாதனா இன்று அலுவலகத்தில் நடந்ததையும் நிர்வாகம் ஏற்பாடு செய்த கார் பற்றியும் கூறினாள். அதை கேட்டதும் மங்கை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். பிறகு இரவு உணவு உண்டு விட்டு இருவரும் உறங்க சென்றனர். அங்கு அபி வீட்டில் சேகர் அபியிடம் புதிதாக வாங்கிய நிறுவனத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்.
ஏன் அபி, இப்போ இந்த கம்பெனி வாங்கணும்னு என்ன அவசியம்? இருக்கிறத பார்க்கவே உனக்கு நேரம் பத்தல, அப்புறம் எதுக்கு இதை வாங்குற? அதுவும் நஷ்டத்துல போயிட்டு இருக்க கம்பெனி இப்போ எதுக்கு?
என்று கேட்டார்.
அப்பா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? சவாலான விஷயங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. நஷ்டத்துல போயிட்டு இருக்க கம்பெனியை வாங்கி அதை லாபமாக்கி காட்டுறதுல தான் ஒரு சந்தோஷம் இருக்குப்பா.
என்று சொன்னான் அபி.
நீ முடிவு பண்ணிட்ட, இனிமே என் பேச்சை கேட்கவா போற?
என்று கூறிக்கொண்டே தன் அறைக்கு செல்ல போனவரை அழைத்தான் அபி.
அப்பா, இனிமே பாதி நேரத்துக்கு மேல நான் இந்த கம்பெனியில தான் இருப்பேன். ஸோ நான் அங்க ஈவினிங் தான் வருவேன்
என்று கூற சரி என்று சொல்லிவிட்டு சென்றார் சேகர். இவர்கள் இருவரும் பேசுவதை கேட்ட வாசுகி அபியிடம் வந்து, என்ன கண்ணா, உன் முகத்துல கொஞ்சம் பல்ப் எரியிற மாதிரி தெரியுது என்று கேட்டார்.
அவ்வளோ வெளிப்படையாவே முகத்துல தெரியுது
என்று மனதில் நினைத்தவன் தன் முகத்தை தொட்டு பார்த்தான். தம்பி, நீ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமாக பேசிட்டு இருக்க என வாசுகி அவனை வம்பிழுக்க அவரை முறைப்பதில் தோற்று போய் பின் வாய்விட்டு சிரித்தான் அபி. இரவு உணவு உண்டுவிட்டு தனது அறைக்கு வந்த அபி தான் புதிதாக வாங்கிய நிறுவனத்தின் பணிபுரியும் தொழிலாளர்கள் பற்றிய குறிப்பு அடங்கிய ஃபைலை பார்த்து கொண்டிருந்தான். அதில் சாதனாவை பற்றிய குறிப்பு வரவும் ஆர்வமுடன் படித்தான்.
நீ என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற. நான் அன்னைக்கு திட்டினதுக்கு நீ ஏதாவது ரியாக்ஷன் கொடுத்திருந்தா நானும் உன்னை அப்பவே மறந்துருப்பேனோ என்னவோ. ஆனா அன்னைக்கு ஒரு பார்வை பார்த்தா பாரு, அது என்ன பார்வை! நிச்சயமா அதுக்கான அர்த்தம் புரிஞ்சு நான் பதில் தரல அப்படின்னா என் பேரு அபிமன்யு இல்லை சனா
என்று மனதில் நினைத்து கொண்டு தன்னை அறியாமலே அவளின் பெயரை சுருக்கமாக அழைத்து கொண்டான். அடுத்த நாள் காலை சாதனா வீட்டில் வழக்கம் போல மங்கையுடன் குறும்பு செய்து கொண்டே அலுவலகம் கிளம்பினாள். அவள் அலுவலகம் வந்த சிறிது நேரத்தில் அவளுடைய மேல் அதிகாரி சாதனாவை அழைத்து கம்பெனி கணக்குகள் அடங்கிய ஃபைலை எடுத்துக்கொண்டு எம்டி அறைக்கு வருமாறு சொன்னார். இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாரா என மனதுக்குள் வியந்தவாறே சென்றாள். அபி அறையில் இவளுக்கு முன் காத்திருந்தார் அவளுடைய மேலதிகாரி. சாதனாவை பார்த்த அபி அவள் கூறிய காலை வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு அவளின் அறிமுகமற்ற பார்வையை பார்த்து
இவளுக்கு என் ஞாபகம் இருக்கா இல்லையா? திட்டு வாங்கினா அவளே அப்படி இருக்கிறப்போ எனக்கு என்ன வந்தது
என மனதில் நினைத்து கொண்டு அவளை பார்த்து வரவேற்பாக தலையை மட்டும் அசைத்தான். பிறகு மூவரும் வேலையில் மூழ்கிவிட்டனர். சாதனா நின்று கொண்டே வேலை செய்ய அதை பார்த்த அபி அவளை அமர சொன்னான். அவளோ தன் மேல் அதிகாரியை பார்க்க
அதான் சாரே சொல்லிட்டாருல, அப்புறம் ஏன் என் முகத்தை பார்க்குற? உட்காரு.
என்று எரிந்து விழ சாதனாவுக்கு முகம் வாடிவிட்டது. அந்த மேல் அதிகாரிக்கு தனக்கு கீழே வேலை செய்பவர் தனக்கு முன் உட்கார்வது பிடிக்காது. எந்த வேலையாக இருந்தாலும் சாதனா நின்று கொண்டேதான் செய்வாள். அதனால்தான் அபி இன்று அமர சொல்லவும் அவளின் பார்வை தன்னிச்சையாக அவரிடம் சென்றது. அபி அந்த மேல் அதிகாரியை ஒரு பார்வை பார்க்க
பரவாயில்ல சாதனா, உட்காரு
என தன்மையாக கூறினார். பின் அபி வெகு தீவிரமாக கணக்குகளை ஆராய அவருக்கு மிகவும் படபடப்பாக இருந்தது. அபி சில கணக்கிற்கு விளக்கம் கேட்க அவர் திணற சாதனா நிதானமாக அதை பற்றி விளக்கினாள். உணவு இடைவேளை வர வேலை மும்மாரத்தில் அதை கவனத்தில் கொள்ளாமல் வேலை செய்து கொண்டிருந்தவளை சாப்பிட்டு விட்டு வருமாறு அபி வெளியே அனுப்பி வைத்தான். அவள் சென்றவுடன் தானும் செல்ல போன மேல் அதிகாரியை அழைத்த அபி,
ஒரு நிமிஷம், உங்களுக்கு கீழே வேலை பார்த்தா உங்களுக்கு யாரும் அடிமை இல்லை. இனிமே இப்படி யாரையும் நிக்க வச்சு பேசாதீங்க, புரியுதா?
என கடுமையான குரலில் சொல்லியவன் அவரை அனுப்பி வைத்தான். அப்போது தன் செல்போனை எடுக்க வந்த சாதனா இதை அனைத்தையும் கேட்டாள். அவள் சாப்பிட செல்லும் போதே நேரம் மிகவும் தாமதமாகிவிட்டது. அவள் திரும்பி வரும்போதும் அபி வேலை செய்து கொண்டிருந்தான். இவர் இன்னும் சாப்பிட போகலையா? இல்லை ஒருவேளை நமக்கு முன்னாடி சாப்பிட்டிருப்பாரோ என்று நினைத்து அறையை ஆராய அங்கு அவன் சாப்பிட்டதற்கான அறிகுறி எதுவும் இல்லை. அச்சோ, இன்னும் சாப்பிடாம இருக்காங்க போல. நாம ஏதாவது சாப்பாடு ஆர்டர் பண்ண சொல்லவான்னு கேட்கலாமா? நான் ஏன் இவரை இப்படி நினைக்கிறேன்? யார் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலனா எனக்கு என்ன? ஒரு தடவை பட்டும் புத்தி வரலையே எனக்கு என்று தன்னையே நொந்து கொண்டு வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள் சாதனா. அபி வந்தது முதல் அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவள் முகம் மாறுதலையும் அவன் கவனித்தான். ஆனால் அவன் தன்னை பார்ப்பதை சாதனா உணரவில்லை. இவள் வந்த பிறகும் சிறிது நேரம் கழித்து வந்த அவள் மேல் அதிகாரியிடம் சில இடங்களில் சஸ்பென்ஸ் என்று எழுதியிருப்பதை பார்த்து அபி மீண்டும் விளக்கம் கேட்டான். அதற்கு பதில் சொல்ல வந்த சாதனாவை கை காட்டி நிறுத்திவிட்டு அவரை சொல்லும்படி கூற அவர் ரொம்பவே திணறினார்.
சாதனா, நீங்க தினமும் ரிப்போர்ட்டை யார்கிட்ட கொடுப்பீங்க?
என்று சாதனாவிடம் கேட்டான் அபி. உடனே அவள் தன் மேலதிகாரியை பார்க்க,
நான் உங்ககிட்ட நேரடியாக கேட்குறேன் சாதனா, அதனால நீங்கள் என்கிட்ட வெளிப்படையாக பதில் சொல்லி தான் ஆகணும்
என்று கடுமையாக கூறினான் அபி. அப்போது சாதனாவிற்கு முதன் முதலில் பார்த்த அபி நினைவுக்கு வர அதை ஓரம் கட்டிவிட்டு தன்னுடைய மேலதிகாரியிடம்தான் எப்போதும் தருவேன் சார் என்று கூறினாள்.
அவர் அதை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுவாங்களா இல்லை படிக்காம போடுவாங்களா
என்று கேட்டான் அபி. ஒரு நொடி அமைதியாக இருந்தவள் படிக்காம தான் கையெழுத்து போடுவாரு என்று சொன்னாள் சாதனா. அந்த மேல் அதிகாரி சாதனாவை எரித்து விடுவது போல பார்த்தார்.
இப்பதான் தெரியுது ஏன் இந்த கம்பெனி நஷ்டத்தில் ஓடுதுன்னு. அப்புறம் இந்த சஸ்பென்ஸ்னா என்ன கணக்கு
என்று முகத்தை கடுமையாக வைத்துக்கொண்டு மேல் அதிகாரியை பார்த்து கேட்டான் அபி.
சார்? இங்கே நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. அவங்கள சில பேர் முன்பணம் வாங்குறாங்க, சில பேர் சம்பளத்தில் பிடிக்க சொல்கிறாங்க, சில பேர் சம்பளத்தில் பிடிச்சா தகராறு பண்ணுறாங்க. அதில் விட்டு போன பணம் சார் இது. அது மட்டும் இல்லாமல் நான் படித்து பார்க்காம கையெழுத்து போட்டதை சாதனாவே மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகம் வருது சார்
என்று சாதனாவை மாட்டிவிட்டார் அந்த மேல் அதிகாரி. அவரையே பார்த்து கொண்டிருந்த சாதனா அடப்பாவி என்பது போல பார்த்தாள்.
அப்படியா சொல்றீங்க
என்று சாதனாவை அபி பார்த்தான். அவளோ எந்த பதட்டமும் இல்லாமல் நேரடியாக அபியை பார்த்தாள். அபி அவளை முதன் முதலில் பார்த்த அதே பார்வை. அந்த பார்வையை பார்த்து ஒரு கணம் தடுமாறிய அபி சாதனாவிடம்,
இதுக்கு நீங்க என்ன விளக்கம் தர போறீங்க சாதனா
என்று அபி கேட்டான். சார், அந்த சஸ்பென்ஸ் கணக்கு எந்த வருஷத்துல இருந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா சார் என்றாள் சாதனா.
ஓ எஸ்
என்றபடி அபி வருடத்தை கூற, சார், நான் இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. நீங்கள் சொன்ன எல்லாமே நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நடந்தது சார் என்றாள் சாதனா.
இல்லையே, சமீபத்தில் கூட இது மாதிரி இருக்கே
என்று அபி சொல்ல, அதுக்கான பதில் என்கிட்ட இருக்கு சார் என்றவள் அவனிடம் அனுமதி கேட்டு ஒரு ஃபைலை எடுத்து வந்து அவனிடம் காட்டினாள். இதில் அந்த சஸ்பென்ஸ் கணக்கு இருக்கு, யாரு எப்போ பணம் வாங்கினாங்கன்னு தேதி நேரம் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன் சார் என்று சொன்னாள் சாதனா.
இது நீங்க எழுதுனது, ஆனா வாங்கினவங்க கையெழுத்து இதுல இல்லையே
என்று கேட்டான் அபி. சார், அதனால தான் இங்கே சஸ்பென்ஸ் கணக்கு இருக்குது. இங்கே ஒவ்வொரு செக்ஷன்லேயும் சிசிடிவி கேமரா இருக்குது. இதில் நான் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த கேமராவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் என்றவளை வியப்புடன் பார்த்தவன்,
தேவையில்லை, நீங்க எழுதின கணக்கும் இதுல குறையிற பணமும் ஒரே மாதிரி இருக்கு. அதனால இதை யார் வாங்கினாங்களோ அவங்க கிட்டேயே விசாரிக்கலாம்
என்று கூறியவன் அலுவலக நேரம் முடிந்து விட்டதால் அவளை வீட்டிற்கு செல்லும்படி கூறிவிட்டு மேல் அதிகாரியை மட்டும் இருக்க சொன்னான். ஆனால் அவள் தயங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து என்ன என்பது போல பார்த்தான். பெரும் தயக்கத்துடன், இல்லை, நீங்கள் மதியம் சாப்பிட்ட மாதிரி தெரியல, இப்போவே மணி அஞ்சாயிட்டு, உங்களுக்கு கேண்டீனில் காஃபி பிஸ்கட் சொல்லிட்டு போகவா என்று கேட்டாள் சாதனா. அவளை வியப்புடன் பார்த்தவன்,
சரி, கொண்டு வர சொல்லுங்க
என்றான். அவள் சென்றவுடன் மேலதிகாரியை பார்த்து
நாளைக்கு நீங்கள் சீக்கிரம் வரணும்
என்று கட்டளையுடன் அவரை அனுப்பி வைத்தான் அபி. அங்கு சாதனா கேண்டீனுக்கு சென்று அவனுக்கு காஃபியும் பிஸ்கட்டும் அவனுடைய அறைக்கு அனுப்ப சொல்லிவிட்டு தன்னுடைய கைப்பையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். அவள் அலுவலகம் விட்டு வெளியேறும் வரை ஜன்னல் வழியே அவள் அனுப்பிய காஃபியை ரசித்து குடித்து கொண்டே முகத்தில் புன்னகையுடன் அவளை பார்த்து கொண்டிருந்தான் அபி. வீட்டிற்கு பேருந்தில் வந்து கொண்டிருந்த சாதனாவுக்கு தன்னை நினைத்து வியப்பாக இருந்தது. என்ன ஆச்சு எனக்கு? ஏற்கனவே அவர் என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்காரு. இதில் நான் வேற டீ கொண்டு வரவா பிஸ்கட் கொண்டு வரவான்னு கேட்டு இனிமே அவர் என்னை பற்றி நல்ல விதமாக நினைக்கவே மாட்டார் என்று ஒரு மனது குரல் கொடுக்க, இன்னொரு மனது அவர் நல்ல விதமாக நினச்சா உனக்கு என்ன, கெட்ட விதமாக நினச்சா உனக்கு என்ன, இதில் ஒரு உதவி, அந்த இடத்துல யார் இருந்தாலும் நீ அப்படி தான் செஞ்சிருப்ப, அப்படி தான் செய்யணும், அப்படி செய்கிறவங்க தான் மனசாட்சி உள்ளவங்க, அதனால் நீ உன்னை நினச்சி ஃபீல் பண்ணாத என்று சமாதானம் செய்தது. ஒரு வழியாக தெளிந்தவள் தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். அதே நேரம் இங்கே அபியின் மனது ஏன் என்றே தெரியாமல் மிகுந்த சந்தோஷத்தில் குதித்து கொண்டிருந்தது. அந்த மகிழ்ச்சியுடனே அபி கன்ஸ்ட்ரக்ஷன் சென்று இன்று என்னென்ன வேலைகள் நடந்தது என்று கேட்டுக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்றான். அங்கு தன் அன்னையிடமும் பாட்டியிடமும் சற்று நேரம் பேசிவிட்டு வாசுகி கொடுத்த காஃபியும் குடித்துவிட்டு தனது அறைக்கு சென்றான். குளியலறை சென்று முகம் கழுவி கீழே வந்தவன் தன் அன்னையிடம்
அம்மா, ரொம்ப பசிக்குது, சாப்பிட என்ன இருக்கு
என்று கேட்டான். ஏன் அபி, நீ மதியம் சாப்பிடலையா? ஒரு ஃபோன் செஞ்சிருந்தா நம்ம டிரைவர்கிட்ட கொடுத்து அனுப்பியிருப்பேன்ல, சாப்பிடாம அப்படி என்ன வேலை பார்க்குற என்று படபடவென்று புரிந்து கொண்டே சிறிது நேரத்தில் தோசையும் தக்காளி சட்னியும் செய்து டேபிளில் வைத்தார் வாசுகி. அன்னை கூறியதை காதில் கேட்காமல் அவர் செய்த தோசையை அவர் கையால் வாங்கி கொண்டிருந்தான் அபி. நான் இவ்வளவு பேசுறேனே, ஏதாவது பதில் சொல்றியா நீ என்று வாசுகி கேட்க,
அம்மா, புதுசாக வாங்கின ஆஃபீஸில் நிறைய வேலைம்மா, அதான் சாப்பிட மறந்துட்டேன். ஆனால் காஃபியும் பிஸ்கட்டும் சாப்பிட்டேன்.
என்றவனை அதிசயமாக பார்த்தார் வாசுகி. எப்பொழுதாவது மாலை வேளையில் காஃபியோடு பிஸ்கட்டும் கொடுத்தால்
நான் என்ன சின்ன பிள்ளையா பிஸ்கட் சாப்பிட?
என்று சொல்லி அதை தொடவே மாட்டான். ஆனா இன்று என்னவோ இருக்கு என்று மனதில் நினைத்து கொண்டார் வாசுகி. சேவர் அலுவலக விஷயமாக வெளியூர் சென்றிருந்தார். சிறிது நேரம் தொலைக்காட்சியில் செய்திகளை பார்த்தவன் தன் வீட்டில் இருந்த அலுவலக அறைக்குள் சென்று விட்டான். தனது அத்தையிடம் வந்த வாசுகி, அத்தை, உங்க பேரனை பார்த்தீங்களா? முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு. அவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த யார் என்ன சொன்னாலும் செய்யவே மாட்டான். ஆனா அது செஞ்சது மட்டும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே வேற சொல்றான். எனக்கு என்னவோ உங்க பேரன் காதல் கடல்ல விழுந்துட்டான்னு நினைக்கிறேன் என்றவரை போலி கோபத்துடன் முறைத்து பார்த்த பாக்கியம், அவனுக்கு அம்மா மாதிரியே பேசுற, பையன் லவ் பண்றான்னு தெரிஞ்சா ஒரு அம்மாவா என்ன பண்ணணும்? அவனை கூப்பிட்டு கண்டிக்காம சந்தோஷப்பட்டுட்டு இருக்க என்று போலியாக கோவப்பட்டார். என்ன அத்தை இப்படி சொல்லிட்டீங்க? நான் எவ்வளவு கோபமா இருக்கேன் தெரியுமா? அவன் காதலிக்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆகட்டும், அப்புறம் பாருங்க இந்த வாசுகி யாருன்னு காட்டுறேன் என்று சொன்னாள் வாசுகி.
அப்படியா, அப்படி என்னெல்லாம் செய்வீங்க வாசுகி மேடம் என்று கிண்டலாக கேட்ட பாக்கியத்திடம், என்ன செய்வேனா, உடனே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை எந்த வேலையும் பார்க்க விடாம அபியை மட்டும் கவனிச்சா போதுன்னு சொல்லி மாமியார் கொடுமை பண்ணுவேன் என்றாள் வாசுகி. அடி போடி, உனக்கு மருமகளை எப்படி கொடுமை செய்யறதுன்னு கூட தெரியல என்று கிண்டல் செய்துவிட்டு சென்றார் பாக்கியம். மருமகளை இப்படிதான் கொடுமைப்படுத்துவாங்க, வேற எப்படி செய்வாங்க, இதுக்கு ஏதாவது புக் இருக்கான்னு பார்க்கணும் என்று தனக்குள் கூறிக்கொண்டு சென்றார் சாதனாவின் வருங்கால மாமியார். இங்க வீடு வந்த சாதனா தன் அன்னையிடம் அலுவலகத்தில் அபியிடம் தனது மேலதிகாரி தன்னை பற்றி புகார் செய்ததும் அதற்கு தான் விளக்கம் கூறியதையும் சொன்னாள். அதை கேட்டவர், என்னடா இந்த புது நிர்வாகம் உனக்கு சரி வருமா? ஆரம்பத்திலேயே சந்தேகம் வந்துட்டா தொட்டதுக்கெல்லாம் ஒன்னதான் சொல்லுவாங்க என்று கவலைப்பட்டார் மங்கை. இல்லைம்மா, இந்த எம்டி ரொம்ப நேர்மையாக இருக்காங்க, நடுநிலையாக விசாரிக்காங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அது மட்டும் இல்லை, நான் எந்த தப்பும் செய்யலையே, பின்ன நான் எதுக்கு பயப்படணும்? எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட தான் சொல்லுவேன், அதான் இதையும் சொன்னேன், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைம்மா என்று தன் அன்னையை சமாதானம் செய்தாள் சாதனா. நான் உனக்கு எப்பவும் சொல்கிற ஒரே விஷயம், நம்ம மேலே தப்பே இல்லாத பட்சத்தில் நாம் அந்த பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது, தைரியமாக எதிர்த்து நிற்கணும், சரியா? அங்கே நடந்த பிரச்சனையில் உன் மனசு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க தான் நான் முதல்ல அப்படி பேசினேன் என்று சொன்ன தன் அம்மாவை என் செல்ல அம்மா என்று கொஞ்சியபடி அணைத்து கொண்டாள். மறுநாள் அலுவலகம் வந்த சாதனாவை எம்டி அழைப்பதாக பியூன் வந்து கூற அவன் அறைக்கு சென்றாள். அங்கு அவளுடைய மேல் அதிகாரியும் இருந்தார்.
பணம் வாங்கினவங்கள பத்தி விசாரிக்கணும் சாதனா, அதனால தான் உங்களையும் வர சொன்னேன்
என்றவன் மேல் அதிகாரியை பார்த்து,
சொல்லுங்க மிஸ்டர் மூர்த்தி, எதுக்காக இவ்வளோ பணம் வாங்குனீங்க? அதுக்கு ஏன் கணக்கு சொல்லல?
என்று கேள்வி கேட்டவனை பயத்துடன் பார்த்தார் மூர்த்தி. அப்பொழுதும்,
சார், இந்த பொண்ணு அதுவா ஏதாவது எழுதி வச்சிருந்தா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா சொல்லுங்க. அவங்க தான் சிசிடிவி கேமராவை பார்க்க சொன்னாங்களே, பார்த்துடலாமே
என்று சொன்னார்.
இப்போ இந்த அறைக்குள்ள நடக்கிறது நம்ம மூணு பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா சிசிடிவி கேமரா பார்த்ததுக்கு பிறகு எல்லார் முன்னாடியும் விசாரிக்கப்படுவீங்க. எது வசதி? தப்பு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா தண்டனை மிக கடுமையா இருக்கும். அது யாரா இருந்தாலும் சரி.
என்றான் அபி.
சார், நான் எந்த தப்பும் செய்யல, அதனால எனக்கு பயமும் இல்லை
என்று அப்பொழுதும் தெனாவட்டாக பேசினார் அந்த மேல் அதிகாரி. அதனால் அபி கம்ப்யூட்டர் ஆபரேட்டரிடம் குறிப்பிட்ட சில தேதிகளை சொல்லி அதை மட்டும் சிடியில் பதிய சொல்லி எடுத்து வர சொன்னான். இப்பொழுதும் எந்த பதட்டமும் இல்லாமல் நிதானமாக இருக்கும் சாதனாவை பார்த்து,
எப்படி எப்படி இந்த சூழ்நிலையிலையும் பதட்டம் இல்லாம இருக்கா? சரியான ராட்சசி, ஆனா அழகான ராட்சசி
என்று மனதில் அவளை கொஞ்சி கொண்ட அபி,
சாதனா, நான் திரும்ப உங்களை கூப்பிடுறேன், இப்போ நீங்க போகலாம்
என்று சொன்னான். ஒரு மணி நேரம் கழித்து மீண்டும் சாதனாவிற்கு அவனிடமிருந்து அழைப்பு வந்தது. மேலும் ஆபீஸில் உள்ள அனைவரையும் மீட்டிங் ஹால் வர சொன்னான் அபி. தன்மேல் விழுந்த பழியை சாதனா எப்படி எதிர்கொள்வாள்? உண்மையில் அந்த பணம் தொடர்பான தவறை யார் செய்திருப்பார்கள்? தவறு செய்தவரை அபி கண்டுபிடிப்பானா? அதற்கு அவன் என்ன தண்டனை கொடுப்பான்? அந்த சிசிடிவியில் இருக்கும் காட்சி என்னவாக இருக்கும் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் அடுத்தடுத்து வாசிக்கலாம். Thank you.